வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வழக்கறிஞர்கிட்ட நம்ம மாயா, ஜானகி, தனா 3 பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி ஏதாவது ஒன்று பண்ணுங்க தம்பி, வீடு அவர் இல்லாமல் வெறிச்சோடி இருக்குது, சீனு வேற பாவம் தம்பி அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா உங்களோட கஷ்ட நஷ்டம் எல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, ஆனால் நம்ம எது இங்கே வந்து சொன்னாலும் ஏதாவது ஸ்ட்ராங்கான மற்றவங்க எல்லாரும் நம்ம கொடுக்குற விஷயத்தை பார்த்து எதிர்த்து பேசவே முடியாத ஒரு முக்கியமான ஒரு தடயம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா எப்படி முதல்ல சாரு அந்த மண்டபத்தை விட்டு வெளியே போனா அது மாதிரி ஏதாவது யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் அப்போ மண்டபத்தில் இல்லவே இல்லையே ஜானகி அம்மா, நீங்கள் பார்த்தீங்களா? இல்லையேடா, கல்யாண வேலையில் எங்களுக்கு இது மாதிரிலாம் நடக்கும்னு எப்படா தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம தனா வந்து அப்போ தான் வந்து இரு மாயாக்கா எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணுதுன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாயா நான் ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட வந்து பேசுனதுனால மட்டும்தான் அவள் மண்டபத்தை விட்டு போனா. அப்படியா, யார்கிட்ட பேசினான்னு யோசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது அவள் யார்கிட்டயோ ஃபோனில் பேசினதுக்கப்புறம் தான் அங்கேருந்து போயிருக்கா, அது மட்டும் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குன்னு நம்ம தனா வந்து சொல்கிறாங்க. சூப்பர், அப்போனா சாருமதி ஃபோனுக்கு தான் யாரோ ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஃபோனில் எடுத்து கால் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பார்த்தா கடைசியில் யார் ஃபோன் பண்ணால் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஒரு பலனாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி சாருவோட ஃபோனை வந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். எப்படி இருந்தாலும் சாருமதியோட திங்ஸு எல்லாம் இன்னமும் அந்த ஸ்டேஷனில் தான் இருக்கும். நீங்கள் அவங்க கிட்ட வந்து ஒப்படைக்கிறதுக்குள்ளே நீங்கள் போய் கேட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அந்த இன்ஸ்பெக்டர் நமக்கு சாதகமாக தானே ஏதாவது செய்வார் தான், நாங்கள் போய் பார்க்குறோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோன் அடிக்க பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஃபோனை வந்து சரியாக வந்து அவர் பார்க்கவே இல்லை. அப்படியே வந்து சைலண்ட்டில் இருக்கிறதுனால அவர் சரியாக வந்து பார்க்காம விட்டுட்டாங்க அந்த அதிகாரி. சரி சார், இப்பயே நாங்கள் வந்து போகிறோம், நாங்கள் போயிட்டு எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா, இது ஒரு முக்கியமான நமக்கு கிடைத்த ஒரு தடயம், இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, பார்த்துக்கங்க. இதுதான் தலையெழுத்தே மாற்ற போகுது. இதுக்கு பின்னாடி யார் காரணம் என்ன காரணங்கிற விஷயம்லாம் நமக்கு வந்து தெரிய போகுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வழக்கறிஞர். சரி சார், இவ்வளோ நேரம் நான் எப்படி வந்து செயல்பட போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன், எனக்கு இப்படி ஒரு க்ளூ வந்து கிடைச்சிருக்கு, இந்த விஷயத்த நான் லேசு போகலாம் விடமாட்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா.
பெரியம்மா நானும் தனாவும் ஸ்டேஷனுக்கு வந்து போகிறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சரிம்மா, அதான் ரெண்டு பேரும் களத்தில் வந்து இறங்கிட்டீங்களே, எனக்கு இனிமேட்டு என்ன கவலை இருக்குது பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மகாலிங்கத்துக்கு அதிகாரி ஃபோன் அடிக்கிறாங்க. சார் நீங்கள் எங்கள் இடத்துக்கு வர முடியுமா? ஏன் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்கள் பொண்ணோட திங்ஸ் எல்லாம் என்கிட்ட வந்து இருக்குது, அதை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா வசதியாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு முக்கியமான பொருளாக இருக்கும், ஏன்னா இங்கே இருந்துச்சுன்னா அது காணாமல் போச்சுன்னா உங்களுக்கு வருத்தமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் நான் வரேன், ஆனால் இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கும்னு எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு மகாலிங்கம் அழுகுறாங்க. உங்கள் மனசில் இருக்கிற வேதனை எனக்கு புரியுது சார், புரியாமல் இல்லை, இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மகாலிங்கம் கிளம்புறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சுன்னு அவங்க ஒய்ஃப் வந்து கேட்கும்போது, பொண்ணோட திங்ஸ் இருக்கா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு மஞ்சள் பையில தான் சுருட்டி ஏகப்பட்டதெல்லாம் வச்சுருக்காங்க. நகை, அது மட்டும் இல்லாமல் ஃபோன்லேருந்து எல்லாம் அந்த பொருள்லாம் ஃபுல்லாக வந்து ஒரு மஞ்சள் பையில் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ஸ்டேஷனுக்கு வந்து போயிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாயா ஃபோன் அடிச்சிருக்காங்களேன்னு சொல்லி அதிகாரி வந்து ஃபோன் அடிக்கும்போது, என்ன ஆச்சு, நான் இது மாதிரி இந்த ஃபோனை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அச்சச்சோ மகாலிங்கம் வந்துகிட்டு இருக்காரு, சீக்கிரம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோனில் கடைசியாக யார்கிட்ட வந்து பேசினான்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஃபோனில் அவங்களுக்கு பாஸ்வேர்டு சரியாக தெரியல, அதனால் ஓப்பன் பண்ண முடியல. சரி மாயா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியாமல் மாயாவும் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப, சார் சார் எங்ககிட்ட ஒரு சின்னதாக வந்து ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கலான்னு வரப்ப தூரத்தில் மகாலிங்கம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இனிமேட்டு நம்ம இங்கே வந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம டைமிங்கை வந்து டோட்டலாக வந்து மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே ஒரு பீரோ இருக்குது, அந்த பீரோக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த இடத்துல மாயாவும் தனாவும் ரொம்ப சோகமாக மகாலிங்கம் வந்து உள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாப்புல. கொடுத்த உடனே, சார் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் பொண்ணோட திங்ஸ் எல்லாம் இதில் இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் இனிமேட்டு நான் இதெல்லாம் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் இந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க, அதான் எங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கையெழுத்து வந்து போட்டுட்டு அப்படியே சோகமாக எனக்கு என்னங்கிற மாதிரி அவர் மாட்டு நடந்து போயிட்டுருக்காங்க. தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா, எப்படி இருந்தாலும் அந்த ஃபோன் மகாலிங்கம் வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி போகிற வழியில் அந்த ஃபோனை மட்டும் எடுத்துட்டா போதும், மற்றபடி வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. மகாலிங்கம் வீட்டுக்கு மட்டும் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளால் அந்த ஃபோனை எடுக்கவே முடியாதுன்னு யோசிக்கிறாங்க. நம்ம மாயாவும் தனாவும் யோசிச்சுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதா, இப்போ அவர் எதில் வந்திருப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப காரில் தான் மகாலிங்கம் வந்து வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு, எங்கே இங்கே ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்லும்போது, வேறு என்ன பண்ணுவேன், என் பொண்ணோட ஜாமான் எல்லாம் கொடுத்தாங்க, அதை தான் வந்து வாங்கிறதுக்காக வந்தேன், இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, விடுப்பா, நடக்கிறதெல்லாம் நடந்து போச்சு, உடம்ப வந்து பார்த்துக்கப்பா அப்படின்னு அன்பா பாசமாக வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பையை கட்டி பிடிச்சிட்டு அழு அழுன்னு அழுகுறாங்க. மகாலிங்கத்தை பார்த்தாலும் பாவமாக தானே இருக்குன்னு நம்ம தனா வந்து பேசும்போது, ஆமாம் எனக்கும் வந்து சங்கடமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தனாவும் மாயாவும் பைய எடுத்து வைக்கிறாங்க. என்னக்கா அவர் மாட்டுக்கும் பைய எடுத்து வச்சுட்டாரு, வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப மகாலிங்கம் இங்கேருந்து போகக்கூடாது, அந்த செல்ஃபோனை மட்டும் நம்ம எப்படி இருந்தாலும் எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த இடத்துல வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இந்த இடத்துல எப்படிப்பா எடுக்கிறது, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம மாயாவும் தனாவும் அப்படியே பைக்கில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. தனா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஃபோன் மட்டும் நம்ம கையில் கிடச்சிருச்சுன்னா யார் கடைசியாக வந்து சாருமதிக்கு கால் பண்ணாங்கங்கிற விஷயம் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் பாரு நான் எல்லாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன் அப்படின்னு மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிக்கா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு புத்திசாலித்தனமாக வந்து திட்டம் போட்டால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சீனுவும் கதிரும் நம்ம கூட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது தடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணலாம், ரெண்டு பேருமே நம்ம கூப்பிட்ற தூரத்தில் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயாவும் தனாவும் மணியும் சிவராமனையும் வச்சு தடுக்க வேண்டியதான், வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, நீங்கள் உடனே இந்த ஏரியாவில் ஒரு வண்டி வந்துகிட்டு இருக்கு, மகாலிங்க வண்டி, அதை வந்து தடுத்து நிப்பாட்டணும், நிப்பாட்டினது நீங்கள் தானே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது, நான் சொல்கிறதுக்கு மட்டும் ஒரு அர்த்தம் இருக்குது, தயவு செஞ்சு பின்னாடியே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ மாயா வந்து மகாலிங்க வண்டியை வந்து தடுத்து நிப்பாட்டணுமா, நம்மன்னு தெரியக்கூடாதான், இன்னொன்று அந்த வண்டியில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து மகாலிங்கம் வந்து எடுத்துகிட்டு போகிறாப்லையா ஃபோனை, அந்த ஃபோனை மட்டும் எடுத்தால் தான் அடுத்தது என்ன ஏதுன்னு மண்டபத்தை விட்டு எப்படி சாரு வெளியில் போனாங்கிற விஷயம் எல்லாமே தெரியுமா. ஆமாம் இது ஒரு சூப்பரான க்ளூ ஆச்சேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மணியும் ஒரு பக்கம் சிவராமனும் வந்து போயிட்டுருக்காங்க. அப்புன்னு பார்த்து என்னது இவங்க ரெண்டு பேரும் அவசரமாக எங்கே போகிறாங்க, ஒன்றும் புரியலை, நம்மளை வந்து யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு யோசிக்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.